ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மாட்டு வாலை தொட்டிருக்கீங்களா? ஒரு சின்ன கதை சொல்கிறேன், கேளுங்க, பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். விவசாயினா எப்போவுமே கஷ்டப்படுவாங்க, ஏழையாக இருப்பாங்க அப்படின்னு இல்லை. இப்போ கொஞ்சம் நல்ல பணக்கார விவசாயி. இந்த விவசாயிக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த ஊரில் நம்ம ஹீரோ இருக்கார். அவருக்கு வந்து அந்த பொண்ணு மேலே ரொம்ப ஆசை. சரி, எப்படியும் கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாரு. சரி, அவர்கிட்ட பெரியவங்ககிட்ட போய் கேட்கணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த பணக்கார விவசாயியை போய் பார்க்கலாம், அவர்கிட்ட பொண்ணு கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் ரொம்ப பயமாக இருக்குது மனசுக்குள்ளே. சரி பரவாயில்ல, என்ன இருந்தாலும் பயத்தெல்லாம் போக்கிட்டு ஒரு தடவை கேட்டுருவோம், கேட்டு தான் பார்த்துருவோமே அப்படின்ட்டு நேர்லேயே போய் கேட்குறாரு. ஐயா, உங்கள் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு தான் நினச்சாரு. பட் ஆனால் அவர் கோவம்லாம் படலை. அப்படியா தம்பி, பரவாயில்ல, நல்ல விஷயம், நேரடியாகவே என்கிட்ட வந்து கேட்டுட்டீங்க, ஓகே, ரொம்ப பாராட்டுறேன் உங்களை. ஆனாலும் எனக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று வைப்பேன் தம்பி, உங்களுக்கு சின்ன ஒரு பரீட்சை. இவருக்கு உடனே தூக்கி வாரி போட்டது. ஆஹா, டெஸ்ட் வைக்கிறாங்களா, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நிறைய ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ அவர் சொல்கிறார், ரொம்ப பெருசாலாம் இல்லை, மாடு அடக்கிறதோ கல்லை தூக்குறதோ அப்படி பெருசாலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக வைக்கிறேன். நான் ஒரு மாடு வளர்த்துட்டு இருக்கேன், ஒரு மூணு மாடு. அதில் ஏதாவது ஒரு மாட்டோட நான் வந்து நீங்கள் நீங்கள் ஒரு டேட்டு டைம் சொல்கிறேன், அந்த டைமில் நான் அந்த மூணு மாடையும் அவுத்து விடுவேன். அது ஏதாவது ஒரு மாட்டோட வாலை தொட்டால் மட்டும் போதும், நான் வந்து என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இவர் ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. பரவாயில்லையே, மாட்டை அடக்கிறதா இருந்தானே கஷ்டம், மாட்டு வாலை தொட்டுறது எப்படி இருந்தாலும் ஈஸி தான், எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு மாட்டோட வாலையாவது தொட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கார். அந்த நாள் வந்தது. நம்மளோட பணக்கார விவசாயி முதல் மாட்டை அவுத்து விட்றாரு. அந்த மாடு கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி உயரம் இருக்குது. நம்ம ஹீரோக்கு ஏற்றாப்புல ஜைஜான்டிக்காக ரொம்ப கம்பீரமாக நிற்கிது. ஒரு இருபது ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேருந்து அந்த மாட்டை அவுத்து விட்றாங்க. அது ஓடி வருது. ஓடி வர்றதை பார்த்தோன்னே நம்ம ஆளுக்கு கொஞ்சம் கதி கலங்குது. அடடா, இதை தொடுறதுக்குள்ளே நம்மளை தூக்கி போட்டுறோம் போலே அப்படின்னு சொல்லி அடுத்த மாட்டோட வாலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அந்த மாடு வேகமாக ஓடி போச்சு. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அடுத்த மாட்டை வந்து அவுத்து விட்றாங்க. இது அதோட அதிகமாக இருக்குது, ஏழு அடி உயரத்தில் இருக்குது, கிட்டத்தட்ட ஒன்றரை டன் இடம் இருக்கும் போல். அது வர்ற வேகத்தை வாலை தூக்கிட்டு ஓடி வருது. அதை பார்த்த உடனே இவருக்கு, இது போன மாடு எவ்வளவோ பரவாயில்ல, இந்த மாட்டை போய் பார்த்துட்டோமே, இது வாய்ப்பே இல்லை, இதை தொடவே முடியாது நம்ம அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் ஓடி போகுது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூணாவது மாடை அவுத்து விட்றாங்க. அந்த மாட்டை பார்த்த உடனே கண்ணில் ஒரு ஒளி வட்டம் தெரியுது நம்ம ஹீரோக்கு. சரி, ஏன்னா அந்த மாடு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ தான் இருக்கும், ஒரு அஞ்சு அடி தான் உயரம் இருக்கும், மெதுவாக நடந்து வருது. நம்ம ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. சரி ஓகே, எப்படியும் கிட்ட வரும், வந்து நம்மளை தாண்டி போகும்போது நம்ம தொட்டுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அது அஞ்சு நிமிஷம் நடந்து வருது. நூறு மீட்டர் அஞ்சு நிமிஷம் நடந்து வருதுன்னு அந்த மாடு எவ்வளவு நோ இது சோம்பேறியாக இருக்குன்னு பாருங்கள். அது நடந்து வருது. நடந்து வந்து இவரை கிராஸ் பண்ண போகும்போது இவர் போய் அந்த வாலை தொடலான்னு போகிறாரு. அங்கே வாலே இல்லை, அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. ரொம்ப ஷாக் ஆகி போச்சு இவருக்கு.
அப்போ அந்த பணக்கார விவசாயி பார்க்குறார். அவர் சொல்கிறார், நான் உனக்கு மூணு சான்சஸ் கொடுத்தேன், அதில் முதல் முக்கிய ரெண்டு சான்சஸ் இருந்தது, அதில் எதையாவது ஒன்று ட்ரை பண்ணிருக்கலாம், அடுத்தது பார்க்கலாம் அடுத்தது பார்க்கலாம்னு சொல்லி விட்டதுனால தான் இப்போ மூணாவதாக நீ ஏமாந்து போய் நிற்கிற அப்படின்னு சொன்னார். நம்ம வாழ்க்கையிலையும் எவ்வளவோ மாடு வால் தூக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு தான் இருக்கணும். முன்னாடி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாம்னு பிளான் பண்ணுறோம், ஆனால் இது அதுக்கான டைம் கிடையாது, அடுத்த வாலை பார்த்துக்கலாம், அடுத்த மாட்டோட வாலை பார்த்துக்கலாம் அப்படின்ற நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். நாம் ரெடியாகி இந்த மாட்டோட வாலை தொட்டலாம்னு நினைக்கும் போது அந்த மாட்டுக்கிட்ட கண்டிப்பாக வால் இருக்காது. ஸோ வாய்ப்புங்கிறது எப்போவாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இதை விட்டுட்டு அடுத்த வாய்ப்பை வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு நினச்சோம்னா நம்ம தான் கஷ்டப்படுவோம். Thank you so much.